சென்னையிலிருந்து நான் இன்னை காலையில் தான் வந்தேன் அப்போ என்ன நடந்துன்னு விசாரிக்கும்போது போலீஸ் தடியடி நடத்திருக்கிறாங்க அந்த காவல் நிலையத்தில் உள்ளவங்க பெரு அந்த பொதுமக்கள் என்ன புகார் சொல்கிறாங்க அப்படின்னா அடிக்கடி ஃபைன் போடுறாங்க தேவையில்லாமல் வந்து மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை மீது ஒரு புகார்களை எல்லாரும் சொல்கிறாங்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உடனடியாக அது விசாரணை செய்து இந்த தடியடி சம்பவம் வந்து தேவைதானா இதை தவிர்த்திருக்கலாம் அது மட்டுமல்ல இதுபோன்ற சம்பவங்கள் தொடராமல் பார்ப்பதற்கு காவல்துறை கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த பஞ்சாயத்துடைய துணைத் தலைவர் காட்டு போல தாக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆக உண்மையிலே இதெல்லாம் இந்த போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தவிர்க்க வேண்டும் இது வந்து பெண்களென்றும் பாராமல் எல்லோரையும் பிடித்து அடித்திருக்கிறார்கள் மிகவும் தகுந்த ஒரு சம்பவம்

காவல்துறை கண்காணிப்பாளர் அரசு இது இந்த நடப்பதற்கு என்ன காரணம் அடிப்படை காரணம் என்னன்னு ஆராய்ந்து பார்த்து அந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு அரசாங்கம் கண்டிப்பாக ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் நிச்சயமாக ஒரு ஆர்டிஓ விசாரணை நடத்த வேண்டும் தோ இல்லை முயற்சி இல்ல நான் இப்போ தான் வந்திருக்கிறேன் என்னென்னு முழுசாக விசாரிச்சுட்டு எது தேவையோ அதை அடியெடுத்து முதலமைச்சர் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் தேவைப்பட்டால் அல்லது காவல்துறை கண்காணிப்பாளரே இதுக்கு முடிவு எடுத்துக்கொண்டால் அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுக்கு முடிவு எடுத்துக்கொண்டாலும் அதை பொறுத்து எங்களுடைய நடவடிக்கை எடுக்கணுங்களுக்கு